பெண் தொண்டர்களை வழி அனுப்பி வைக்க வந்தபொழுது போலீசாரால் பொய் வழக்கு பதியப்பட்டு சிறைக்கு சென்று இன்று ஜாமீனில் வெளிவந்திருக்கிறார்கள். அண்ணன் முன்னாள் இராணுவத்தினர் மிலிட்ரி சண்முகநாதன் என்று சொல்லக்கூடிய எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் சண்முகநாதன் அவர்கள் இன்று சிறையிலிருந்து வந்திருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க பொய் வழக்கு. தடியர்கள், குண்டாந்தடியர்கள், அயோக்கியர்கள், சமூக விரோதிகள், தேச விரோதிகளின் தூண்டுதலில் காவல்துறை மாமூல் கொடுப்பவர்களிடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு பொய் வழக்கு பதிவு செய்து இந்த அநியாயத்தை, அக்கிரமத்தை நடத்தியிருக்கிறார்கள். பாரதிய ஜனதாவிற்கு பொய் வழக்குகள் எந்த வழக்காக இருந்தாலும் எதிர்கொள்வது ஒன்றும் எங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. அதே நேரத்தில் பொய் வழக்கு போட்டவர்கள், சட்டத்திற்கு புறம்பாக நடந்து கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை சட்டத்தின் முன்பு கண்டிப்பாக நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்போம். இது உறுதி. அது மட்டுமல்ல, இதே காவல்துறை அதிகாரிகள் இன்று பொய் வழக்கு போட்டதோடு மட்டுமல்லாமல் சிறையில் அநியாயமாக தாக்கியிருக்கிறார்கள். ஏஎஸ்பி உள்ளிட்ட அவர்களிடம் நாங்கள் முறையிட்ட போதும் கூட மனிதநேயமற்ற முறையில் நடந்து கொண்டிருக்கிறார். எந்த தயவு தாட்சணியமும் இல்லாமல் மிக கொடூரமான முறையில் தாக்கப்பட்டிருக்கிறார். அடுத்த ஆண்டு 2026 கோட்டையில் அண்ணன் அண்ணாமலை அவர்களுடைய ஆட்சி நடைபெறப்போவது உறுதி. அங்கே இந்த காவல்துறை அதிகாரிகள் பையில தூக்கிட்டு வந்து கோட்டையில முதல்வர் நாற்காலிக்கு முன்னால மணிக்கணக்கில் நின்று பதில் சொல்ல வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் வரும். அதுவரை எங்களது போராட்டம் தொடரும். ஜனநாயக ரீதியிலான எங்களது அறப்போராட்டம் தொடரும். நீதி கிடைக்கும் வரை இவரை தாக்கியவர்கள் தண்டனை பெற்று சிறைக்கு செல்லும் வரை, அவர்களுடைய பதவிகள் பறிக்கப்படும் வரை எங்களது போராட்டம் தொடரும். அந்த போராட்டம் வெல்லும்.